வணக்கம் நேர்களே. பெருந்தலைவர் காமராஜர் பதவியில் இருந்தப்ப ஒரு உத்தரவு போடுறாரு. என்ன உத்தரவு அப்படின்னாக்க, படிக்காதவங்க எல்லாருமே வேலையை விட்டு நீக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, படிக்காதவங்களே அந்த காலத்தில் வேலைக்கு வச்சுருந்துருக்குறாங்க. இந்த கீழ்மட்ட அளவில் உள்ள வேலைக்காக வச்சுருக்காங்க. அவர் வந்து உத்தரவு இந்த மாதிரி போட்ட உடனே எம்எல்ஏ ஆஃபீஸில் வேலை பார்க்குற பியூனுக்கு வந்து இந்த தகவல் போகுது, அவரும் நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் வந்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு ஓன்னு அழுகிறாரு. அவர் பேர் வந்து மண்ணாங்கட்டி. இந்த வேலையை வச்சு தான் நான் வந்து என் குடும்பத்தை நான் காப்பாற்றிட்டுருக்கிறேன். இந்த வேலை எனக்கு போயிடுச்சுனாக்கா நான் என்ன செய்வேன், எனக்கு 2 பெண் குழந்தைகள் வேறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டுருக்கிறாரு. அந்த லெட்டர் எடுத்துக்கிட்டு எம்எல்ஏ ஒருத்தர்கிட்ட போகிறாரு. அவர் பேர் வந்து மூக்கைய தேவர். அவர்கிட்ட சொல்லி அழுத உடனே, யார் அந்த உத்தரவு போட்டது, சிஎம் ஆஃபீஸ்க்கு ஃபோனை போடு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ மாதிரி அப்போல்லாம் ஃபோன் போட்ட உடனே பேச முடியாது. நம்ம கால் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் கனெக்ட் பண்ணுவாங்க, அப்புறம் தான் நம்ம பேச முடியும். அது மாதிரி இவர் என்ன பண்ணுறாரு, மண்ணாங்கட்டி ஃபோனை போடுறாரு. ஃபோன் போட்டோன்னே எதிர்பாராத விதமாக டக்குன்னு சிஎம்ஏ அந்த ஃபோனை எடுக்கிறாரு. அதாவது நம்ம பெருந்தலைவரே ஃபோனை எடுக்கிறாரு. எடுத்த உடனே வந்து ஐயா பேசுகிறாங்க எதிர்ப்புறத்துலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு மூக்கையத்தேவர்கிட்ட மண்ணாங்கட்டி கேட்குறாரு. படிக்காதவன் வந்து முதலமைச்சராக இருக்கிறப்ப நான் வந்து படிக்காதவன் பியூனாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கேட்டதை வந்து அப்படியே வந்து ஃபோனில் சொல்கிறாரு மண்ணாங்கட்டி. அதை கேட்ட உடனே காமராஜர் அவங்களுக்கு எதுவுமே பேசலை. அவர் அப்படியே என்ன பண்ணிட்டாரு, நீ யார் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வச்சுட்டாரு. 3 அதிகாரிங்க வந்து எம்எல்ஏ குடியிருப்புக்கு போகிறாங்க. அங்கே போய் யார் வந்து ஃபோன் பண்ணது முதலமைச்சருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மண்ணாங்கட்டி நான் தாங்க ஐயா பேசினேன் அப்படின்னு சொன்ன உடனே முதலமைச்சர் உன்னை கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. நம்ம வந்து இப்படி சொன்னது தப்பாக போயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு, நான் எதுவுமே சொல்லலைங்க ஐயா, நான் எதுவுமே தப்பாக சொல்லலை, வந்து மூக்கைய தேவர் தான் அப்படி கேட்க சொன்னார், அதனால தான் நான் அப்படி கேட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறாரு. இல்லை இல்லை நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிங்க என்ன பண்ணுறாங்க, பெருந்தலைவர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போன உடனே கதவு திறந்து விட்டுட்டு அவரை உள்ளே அனுப்புகிறாங்க. காமராஜர் அவங்க வந்து அப்படியே சோஃபாவில் கவலை தோய்ந்த முகத்தோடு உட்காந்துருக்கிறாரு, கன்னத்தில் கையை வச்சுட்டு. அவரை பார்த்தவொடனே, நீ தான் மண்ணாங்கட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. அங்கே நின்ன இடத்துல இருந்து அப்படியே கீழே குப்புற விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னுட்டு. அடங்க வாண்ணே அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்றாரு. அவர் போகவே இல்லை, பக்கத்தில் பயந்துக்கிட்டே நிற்கிறாரு. அட வாங்கண்ணே, இங்கே வாங்கண்ணே, பக்கத்தில் வந்து உட்காருங்கண்ணே அப்படின்னு வந்து கூப்பிட்றாரு. அவரும் பயந்துக்கிட்டே வந்துட்டு என்ன பண்ணுறாரு, காமராஜர் அவர்கள் பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே அப்படியே அவர் கண்ணையே உத்து பார்க்குறாரு பெருந்தலைவர். பார்த்துட்டு அவர் கையை பிடிச்சிட்டு, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், உன்னை நான் வந்து வேலையை விட்டு நீக்கியிருக்கக்கூடாது, நான் உத்தரவு வந்து இந்த மாதிரி போட்டிருக்கக்கூடாது, இனிமேல் வேலைக்கு சேர்றவங்க வந்து படித்தவங்களாக தான் இருக்கணும், அவங்கள தான் நாங்கள் வேலைக்கு எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி நான் உத்தரவு போட்டிருக்கணும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்கள வந்து நீக்கியிருக்கக்கூடாது, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், நீ வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன், உனக்கு 2 பொண்ணு குழந்தைங்க இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன், நீ வந்து கவலைப்படாத, நான் உனக்கு இந்த வேலையை திருப்பி தந்துடுறேன், படிக்காதவங்க எல்லாத்துக்குமே நான் திருப்பி வேலையை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. எப்படி ஒரு அருமையான ஒரு தலைவர் நம்ம நாட்டை ஆண்டிருக்கிறாரு அப்படின்னு யோசிக்கிறப்ப ரொம்ப பெருமிதமாக இருக்குது. தமிழகம் கண்ட தங்க மகன் தானே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.